யாழ் தனியார் கல்வி நிலையத்தில் மாளவிகாவின் தொடை பற்றி விளக்கம் கொடுத்த ஆசிரியர். முல்லைத்தீவில் வாக்கு சீட்டை ஒளிப்படம் எடுத்த பாடசாலை அதிபருக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் பகீர் சம்பவம், கணவனுக்கு மனைவியால் நேர்ந்த கொடூரம். அனுரகுமாரவின் வெளிப்பாடு அச்சுறுத்தல் அல்ல, பாதுகாக்கும் சுமந்திரன். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ் வலிகாமம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் கல்வி கற்கும் கல்வி பொது சாதாரண தர மாணவர்களுக்கு tamil ஆசிரியர் மாளவிகாவின் தொடை தொடர்பாக இரட்டை அர்த்தத்தில் விளக்கம் கூறி பாடம் படிப்பித்துள்ளார். அந்த நேரத்தில் பக்கத்து வகுப்பில் கணிதம் கற்பித்துக் கொண்டிருந்த ஆசிரியர் திடீரென tamil ஆசிரியரின் வகுப்புக்குள் புகுந்து வாத்தியர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனையடுத்து tamil ஆசிரியர் கணித ஆசிரியர் மீது தாக்குதலை தொடுத்துள்ளார். இருவரும் கட்டிப்புரண்டு தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இதனால் குறித்த கல்வி நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பெரும் சிரமத்தின் மத்தியில் குறித்த கல்வி நிலையத்தில் நின்ற ஏனைய இரு ஆசிரியர்களும் சில மாணவர்களும் இரு ஆசிரியர்களையும் விலக்கிவிட்டுள்ளனர். இருவரது சண்டை காரணமாக குறித்த இருவரிடம் கல்வி பயின்ற மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் நிறுவன பொறுப்பாளரான பாடசாலை ஆசிரியரை சந்தித்து தமது விசனத்தை வெளியிட்டுள்ளார்கள். மாணவர்களை தமது பக்கம் ஈர்ப்பதற்காக தரக்குறைவான செயற்பாடுகளை தனியார் கல்வி நிலையங்களில் கற்பிக்கும் ஒரு சில ஆசிரியர்கள் மேற்கொண்டு வருவதாக பரவலாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. முல்லைத்தீவு பகுதியில் வாக்குச்சீட்டில் புள்ளடியிட்ட பின்பு வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் கடந்த நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய திகதிகளில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றது. இவ்வாறு நேற்று முன்தினம் முல்லைத்தீவு வலயக்கல்வி அலுவலகத்தில் வாக்களிக்க தயார் செய்யப்பட்ட ஆறு வாக்கெடுப்பு நிலையங்களில் முதலாவது வாக்கெடுப்பு நிலையத்திற்கு பொறுப்பாக இருந்த புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் தனது வாக்கை அளிப்பதற்காக வாக்குச்சீட்டை புள்ளடியிட்ட பின்னர் தனது கைத்தொலைபேசி மூலம் ஒளிப்படம் எடுத்துள்ளார். இதனை கவனித்த தேர்தல் கடமையில் இருந்த குறித்த நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி மேற்படி விடயமாக முல்லைத்தீவு தேர்தல்கள் அலுவலகத்துக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு வந்த தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் குறித்த அதிபரின் தொலைபேசியை பெற்றுக் கொண்டதோடு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு நேற்று இவ்விடயத்தை முல்லைத்தீவு போலீசாரிடம் பாரப்படுத்தினர். இந்த நிலையில் நேற்று குறித்த அதிபரை கைது செய்த முல்லைத்தீவு போலீசார் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கண்டி மாவட்டத்தில் கணவனை மனைவி இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று காலை தெல்தெனிய உடகமெத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் உடகமெத்த கோமக்கொட பிரதேசத்தில் வசித்து வந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் கணவருடன் ஏற்பட்ட தகராறில் நடந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் கொலைக்கு பயன்படுத்திய இரும்பு கம்பி மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபரான மனைவியும் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியிட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் அவரை பாதுகாக்க முன்வந்துள்ளார். தெற்கில் உள்ள மக்கள் மாற்றத்திற்காக அணிதிரளும் போது அந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்த்தால் தென்னிலங்கை மக்களின் மனநிலையை கற்பனை செய்து பாருங்கள். அந்த மாற்றத்தின் எதிர்ப்பாளர்களாக யாழ்ப்பாணம் பார்க்கப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று அனுரகுமார வடக்கில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினாலும் ஏனையோரினாலும் இந்த கருத்து வடமாகாண மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் வெளிப்பட்ட கருத்து என்று விமர்சிக்கப்பட்டது. எனினும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சுமந்திரன் அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்துக்கள் இனவாத தூண்டுதலானது என்ற கருத்தை மறுத்தார். தோழர் அனுரகுமார இந்த வார்த்தைகளை இனவாத உணர்வை வெளிப்படுத்தும் நோக்கில் கூறியதாக நான் நினைக்கவில்லை. எனக்கும் அவரை நன்றாக தெரியும். அவர் அப்படிப்பட்ட ஒருவர் அல்ல என சுமந்திரன் கூறினார். உண்மையில் இந்த நாட்டில் இனவாதத்தை ஒழிப்பதில் அவர் மிகுந்த அக்கறை எடுத்துள்ளார். எனவே இந்த விடயத்தில் எங்களுக்கு வேறுபட்ட உணர்வுகள் இல்லை என்றும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை திசாநாயக்கவின் கருத்துக்களை விமர்சித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு தமிழ் மக்களிடமும் தெற்கிலும் உள்ள மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று திசாநாயக்கவிடம் அழைப்பு விடுத்திருந்தார்.